வணக்கம் நண்பா, நம்ம முந்திரி தோப்புல நண்பா முந்திரி பழம் வந்து பழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இன்றைக்கி நம்ம வந்து முந்திரி பழத்தை நண்பா சாப்பிட வந்திருக்கோம். முந்திரி பழத்தை வந்து முழுசாக நண்பா சாப்பிடக்கூடாது. முழுசாக சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வந்து குறைவாக தான் இருக்கும். அதை சாப்பிட்றதுக்கு ஒரு சில டெக்னிக் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம் இன்றைக்கி வீடியோவில் வாங்க. நண்பா, நம்ம முந்திரி மரத்தில் வந்து எல்லா பழமுமே நல்ல பழமாக தான் இருக்கும். ஆனால் நம்மளை விடவும் புழுக்களுக்கு வந்து அந்த பழம் வந்து இதை விட நம்மளோடய நண்பா ரொம்ப வந்து பிடிக்கும். அதனால் அந்த காயிலே வந்து சின்ன அண்டியாக இருக்கும்போதே அந்த பழத்துக்குள்ள வந்து செட்டில் ஆகி அந்த பழத்தை வந்து தின்னுட்டு இருக்கோம். நம்ம போன நண்பா பறித்து அந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா உள்ள வந்து புழு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நேரம் நண்பா நல்லா நல்லா தேடி அவங்க இல்லாத பழத்தை நண்பா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நண்பா நம்ம அந்த பழத்தில் வந்து அடிப்பகுதியை வந்து வெட்டி தூர போட்டுருங்க. அந்த இடத்துல வந்து இனிப்பும் இருக்காது, வெறும் உரப்பு தான் இருக்கும். அந்த பகுதி வந்து சரியாக பழுக்காமல் நண்பா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அதாவது அந்த முந்திரி கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு தான் ஃபஸ்ட்டு பழுத்து பின்னால் அப்படி பழுத்துக்கிட்டே போவோம். நம்ம எடுத்த உடனே முழுசாக அப்படி போட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த இடத்துல இருக்கிற உரப்பு வந்து எல்லா பழத்துலையும் நண்பா மிக்ஸ் ஆகி அந்த பழம் வந்து ஒரு டேஸ்ட்டை வந்து குறைச்சிரும். அதனால் நண்பா நீங்கள் எப்போ சாப்பிட்டாலும் பின்பகுதியை வந்து வெட்டி போட்டு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம முந்திரி மரத்துலையும் நண்பா கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி மஞ்சள் கலர் பழம் வந்து சிவப்பு பழத்தை விட டேஸ்ட் வந்து நண்பா கூட இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பழத்தை வந்து சாப்பிடும்போது அதிகமாக நண்பா மஞ்சள் கலர் பழத்தை விரும்பி சாப்பிடுங்க. அதில் தான் அந்த பழம் வந்து கொஞ்சம் காரல் தன்மை வந்து குறைவாக இருக்கும். அந்த சிவப்பு பழத்தில் வந்து ஒரு 99% வந்து நண்பா எல்லா பழமுமே கொஞ்சம் காரல் தன்மை, அதாவது உரப்புக்கு உரைக்கிற மாதிரி இருக்கும், அது வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் பழத்தையே சாப்பிடுங்க. சாப்பிடும்போது நண்பா சட்டையில் வந்து கரையை வந்து பற்றாமல், கரை பட்டுச்சுன்னா சட்டையில் வந்து அப்படியே திட்டு திட்டா பிடிச்சிக்கும். அவரை வீட்டில் போய் பயங்கர ரைடு விழும். எனக்கே நண்பா நிறைய வாட்டி கரை பட்டு வீட்டில் வந்து பயங்கரமாக திட்டு விழுந்திருக்கு. அதனால் பழம் பறக்கும் போது கூட நாங்கள் கூட நண்பா சட்டையில் வந்து படாத அளவுக்கு தான் திருக்குவோம், எதையுமே எல்லாத்தையுமே பண்ணுவோம். அதனால் சட்டையில் மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக்.